வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. காவேரி எக்ஸிபிஷன்ல பணம் கட்டிட்டு அடுத்து என்ன செய்யணும்னு பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. ஸ்டால் ஏரியா பக்கம் வந்துடுறாங்க. அங்கங்க ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க இவங்க நிக்கிறத பார்த்து அவங்களுக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்துடுறாங்க. கொஞ்சம் முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டர் அவங்க கிட்ட கேள்வி அவங்க மனசுல வருது. மேடம், நீங்க விஜய் சார் கிட்ட பணம் வாங்கிட்டு 1 இயர் கான்ட்ராக்ட் போட்டு ஒய்ஃபா நடிச்சிருக்கீங்கன்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அது உண்மையா மேடம்? பணம் வாங்கிக்கிட்டு உங்க ஃபேமிலிய உங்களை நடிக்க அனுப்பிச்சதா சொல்றாங்களே, அது உண்மையாங்க மேடம் அப்படின்னு கேட்டதெல்லாம் அவங்க மனசுல வந்து போக ரொம்பவே நொந்து போய் உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப மேடம் அப்படின்னு ஒருத்தர் வந்து நிக்க காவேரி எழுந்து நிக்கிறாங்க. இங்க என்ன கடை வரப்போகுதுன்னு கேட்க அப்பள கடைங்கிறாங்க காவேரி. இன்னும் ஒண்ணுமே செய்யாம இருக்கீங்களே, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க, எங்க கிட்டயே ஆளுங்க இருக்காங்க, லேபர்ஸ்க்கெல்லாம் நாங்க வெளியே வாங்குறதை விட கம்மியா தான் வாங்குறோம் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க தேவைப்பட்டா சொல்றேங்க சாருங்கிறாங்க காவேரி. சரிங்க மேடம், ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்கன்னு ஒரு விசிட்டிங் கார்டை நீட்ட அதை வாங்கிக்கிறாங்க காவேரி. விஜய்க்கும் ஒன்னும் புரியல. அப்படியே வீட்டுக்கு கீழே நடக்கிறவரு மொபைல் எடுத்து கால் பண்ண காவேரியோட மொபைல் ரிங் ஆகுது. அவங்க கால் ஆன் பண்ணி காதுல வைக்க உயிர் வந்த மாதிரி இருக்கு விஜய்க்கு. காவேரி எங்க இருக்கன்னு கேட்க நான் வேலையா வெளியே வந்திருக்கேங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. உன்னை பாக்கதான் உன் வீட்டுக்கு போயிருந்தேன் விஜய் சொல்ல, வீட்டுக்கு போயிருந்தீங்களா? இந்த டைம்ல நீங்க எதுக்கு வீட்டுக்கெல்லாம் போனீங்க? ஏற்கனவே அவங்க உங்க மேல பயங்கர கோவத்துல இருந்தாங்க, எனக்கே அவ்வளவு திட்டு விழுந்துச்சு, நீங்க ஏங்க அங்க போனீங்க? காவேரி கேட்க, அதெல்லாம் விடு காவேரி, நான் இப்ப உடனே உன்னை பாக்கணும், நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நான் வர்றேன் அப்படின்னு விஜய் கேட்க, நான் அன்னைக்கு ஒரு எக்ஸிபிஷன் பத்தி உங்ககிட்ட கேட்டேன்ல, அங்கதான் இருக்கேன், ஸ்டால் கிடைச்சிருச்சு, ஆனா எதுவுமே பண்ணாம நான் மட்டும் வந்து உட்கார்ந்துருக்கேங்கிறாங்க அவங்க. மீடியாவில இருந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்களா காவேரி கேட்க, ஐயோ என்ன விடு காவேரி, அவங்க உன்னையும் இல்ல டார்ச்சர் பண்ணி அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணிட்டாங்க. காவேரி நான் இப்பவே அங்க வர்றேன், நீ எங்கேயும் போயிடாத, அங்கேயே வெயிட் பண்ணு விஜய் சொல்ல சரிங்கங்கிறாங்க. 10 நிமிஷம் நான் அங்க இருப்பேன், நீ எங்கேயும் போயிடாத, வெயிட் பண்ணு அப்படிங்கிற விஜய் போனை வச்சுட்டு காரை வேகமா எடுத்துக்கிட்டு வர்றாரு. நாம செய்யறதெல்லாம் சரியா தப்பான்னு குழப்பமா உட்கார்ந்துருக்காங்க காவேரி. எக்ஸிபிஷனுக்கு வர்றவர் அங்கங்க சுத்தி சுத்தி பார்க்க காவேரி ஒரு ஸ்டால்ல அமைதியா உட்கார்றத பாத்திருக்காரு. நேரா காவேரி முன்னாடி வந்து நின்னு காவேரின்னு கூப்பிட அப்பதான் அவங்க நிமிர்ந்தே பாக்குறாங்க. அவங்க எழுந்து நிக்க, சாரி காவேரி, வெண்ணிலா இப்படி போய் மீடியா கிட்ட பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல, நான் அவளை கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டதா அவ சொல்றா, இதெல்லாம் நீ நம்புறியா காவேரின்னு தவிப்பா கேக்குறாரு. நான் அவளுக்கு மோதிரம் போட்டு விட்டது, இத கல்யாணத்துக்கான அடையாளமா வச்சுக்கோன்னு சொன்னது எல்லாமே உண்மைதான் காவேரி, உனக்கே தெரியும்ல வெண்ணிலாவை நான் எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணேன்னு. நாம பண்ணிக்கிட்ட கான்ட்ராக்ட் மேரேஜ் கூட அவளை மறக்க முடியாம இருந்ததுனால தானே அதையும் நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. வெண்ணிலா இனிமே வரவே மாட்டாங்கிற ஒரு இடத்துல தானே நமக்குள்ள ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு. இதுல நான் அவளுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்றதெல்லாம் எப்படி காவேரி? அவளுக்கு நம்ம கல்யாண விஷயம் ஷாக்கிங்கா இருக்கும்ன்றது எதிர்பார்த்தது தானே. ஆனா அவ அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும்ல. நான் எதுவும் வேணும்னே பண்ணலையே காவேரி. வெண்ணிலாவுக்கு விஷயம் தெரிஞ்சதுமே அவ அக்ரஸிவா தான் பிஹேவ் பண்ணா. இருந்தாலும் அவளுக்கு புரிய வச்சிட முடியும்னு நான் ரொம்ப நம்புனேன். ஆனா அவளுக்கு பின்னாடி அந்த பசுபதியும் ராகினியும் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் அவ மீடியா வரைக்கும் போயிருக்கா. இல்லனா நானே வெண்ணிலாவுக்கு மெதுவா எடுத்து புரிய வச்சிருப்பேன். எங்க போனாலும் மீடியாவோட டார்ச்சர் வேற. கண்டிப்பா உங்க வீட்லயும் உங்களை எல்லாம் டார்ச்சர் பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை பார்க்க அன்னைக்கே வந்தேன். எல்லாரும் தூங்கிட்டீங்க. போன்ல பேசினா சரியா வராதுன்னு தோணுச்சு. நான் திரும்பி போயிட்டேன் காவேரி. இப்ப உங்ககிட்டயும் வந்து உன்னை சங்கடப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம கான்ட்ராக்ட் விஷயம் வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சும் அவ மீடியாவுக்கு சொல்லல. இப்ப மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்குன்னா கண்டிப்பா பசுபதியும் ராகினியும் தான் பண்ணியிருக்கணும். வெண்ணிலா உன்னை அசிங்கப்படுத்த நினைக்கல, என்னதான் டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்திட்டு இருக்கா. நீ ரிலாக்ஸ்டா இரு, கன்ஃபியூஸ் ஆயிக்க வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்ல, அதுவரையில அமைதியா பரிதாபமா பாத்துட்டு இருந்த காவேரி, நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் ரிலாக்ஸா இருக்க முடியுமா? மீடியா ஆளுங்க என்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு நடிச்சியான்னு கேட்டத ஒரு நாள் உங்களால பொறுக்க முடியாம தானே அம்மா வீட்டுக்கு போனீங்க. நீங்க எனக்காக இவ்வளவு யோசிக்கிறீங்க, ஆனா நான் உங்களுக்காக யோசிக்க மாட்டேனா அப்படிங்கிற காவேரி மெதுவா விஜயோட கைய தன்னோட கையில எடுத்து வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே விட்டா கதறி அழுதுருவாங்கன்ற நிலையில இருக்கப்போ அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு காவேரி தன்னோட லெப்ட் ஹேண்ட் அவரோட கன்னத்துல ஆதரவா வைக்கிறாங்க. அந்த கைய அப்படியே ஆதரவுக்காக புடிச்சுக்கிற விஜய் அவங்களோட முகத்தை நிமித்தி, அப்ப என் மேல உனக்கு சந்தேகம் இல்லல்ல? நீ என்ன நம்புற இல்ல? நான் யாருக்கும் துரோகம் பண்ணலன்னு உனக்கு புரியுது இல்ல காவேரி அப்படின்னு விஜய் கேட்க, நான் எப்படி உங்களை சந்தேகப்படுவேன்? எனக்கு தெரியாதா உங்களை பத்தி? ஆனா வெண்ணிலா இப்படியெல்லாம் கேட்பாங்க நடந்துக்குவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். எங்க அம்மாவும் இதை யோசிச்சுதான் பயந்தாங்க. இது கம்ப்ளீட்டா மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். வெண்ணிலா உடனே புரிஞ்சுக்கணும்னு நாம எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஆனா புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்னு சொன்னாலும் நாம அவங்கள தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிங்க. அவங்களும் எந்த தப்புமே பண்ணலல்ல. நீங்களும் மனசெறிஞ்சு எந்த தப்புமே பண்ணலங்க. சூழ்நிலை தான் எல்லாத்துக்கும் காரணம். பாருங்க, இது எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நானும் உங்களை தான் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன். வெண்ணிலாவுக்கு குணமானதும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இடியா இருக்கும்னு தெரிஞ்சுதான் எல்லாம் சரியாகிற வரைக்கும் நான் தள்ளி இருக்கலான்ற முடிவுக்கே வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்ல ரொம்பவே நொந்து போறாரு விஜய். எல்லாம் சரியாயிடும் காவேரி, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நான் உன் கூடவே வந்துடுறேன். உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? என் மனசுல நீ மட்டும்தான் இருக்கன்னு உனக்கு தெரியுதுல்ல? விஜய் கேட்க, எல்லாம் எனக்கு தெரியுங்க. நீங்க இப்படியெல்லாம் விளக்கம் கொடுத்துதான் நான் உங்களை புரிஞ்சுக்கணுங்கிறதே இல்ல. நீங்க என்ன பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்ல நிம்மதியா சிரிக்கிறாரு விஜய். நீங்க தைரியமா இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி வெளியில வாங்க. நான் இன்வால்வ் ஆனா உங்களை இன்னும் அசிங்கப்படுத்திடுவாங்க. அதெல்லாம் யோசிச்சுதான் நான் அமைதியா இருக்கேன் காவேரி சொல்ல ரொம்பவே நெகிழ்ந்து போற விஜய் அவங்க கன்னத்துல கைய வச்சு, I love you காவேரிங்கிறாரு. வெளியே வர துடிக்கிற கண்ணீரை உள்ளர இழுத்துக்கிட்டு, சரிங்க நீங்க கிளம்புங்க, நானும் அப்பளம் வித்துட்டு வர ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்ல கையை எடுத்துக்கிட்டு பெருமூச்சு விடுற விஜய், சரி இதே நம்பிக்கையோட இரு, நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு அவங்க கண்ணை பார்த்து சொல்லிக்கிட்டே தலையை முன்பக்கமா கொண்டு வர சரின்னு சிரிக்கிற காவேரி அவங்க தலையால விஜய் தலை மேல ஒட்ட வைக்கிறாங்க. வரேன் அப்படின்னு நம்பிக்கையா அவங்க கன்னத்துல தட்டிட்டு கிளம்புறாரு விஜய். காவேரிக்கு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு கண்ணை முழிச்சு பார்க்க கொஞ்ச தூரம் போன விஜய் திரும்பி பாக்குறாரு. அவரு பை சொல்ல இவங்களும் ரொம்பவே வீக்கா கைய தூக்கி பை சொல்றாங்க. காவேரிக்கு ரொம்பவே இருட்டிட்டு வந்து தலை சுத்த ஆரம்பிக்க அப்படியே மடங்கி கீழே விழறாங்க. கொஞ்ச தூரம் போய் திரும்பி பாக்குற விஜய் இத பாத்துடுறாரு. அவங்க பக்கத்துல இருக்க சேர விழுந்து கிடக்குது. பதறி போற விஜய், காவேரி காவேரி, ஏய் காவேரி காவேரி என்னாச்சு அப்படின்னு பதறி வந்து அவங்கள தூக்கிட்டு இருக்க, என்னாச்சுப்பா என்னாச்சுப்பான்னு சுத்தி கூட்டம் கூட்டிடுறாங்க. காத்து வரட்டும், வழிவிடு வழிவிடு, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்ல காவேரிய ரெண்டு கையிலையும் குழந்தை மாதிரி தூக்கிக்கிற விஜய், தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு கூட்டத்தை விலக்கி விட்டுட்டு காவேரிய தூக்கிக்கிட்டு நடந்து வர்றாரு. என்னமோ ஏதோன்னு கூட்டமா ஒரு பின்னாடியே நடந்து வருது. காருக்கு காவேரிய தூக்கிட்டு வர்ற விஜய் அவங்கள ஃப்ரண்ட் சீட்ல உட்கார வச்சு சீட் பெல்ட் போட்டு விட்டுட்டு காரை வேகமா ஓட்டுறாரு. காவேரி இன்னும் மயக்கத்திலேயே இருக்க ஒரு கையால காவேரி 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 என்னாச்சு காவேரி உனக்கு, கண்ணை திற, கண்ணை திறந்து என்ன பாரு காவேரி, இங்க பாரு அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க காவேரி இன்னும் அன்கான்சியஸா தான் இருக்காங்க. லைட்டா கண்ணை முழிக்கிற காவேரி ஏங்க அப்படின்னு கூப்பிட, சொல்லு சொல்லு காவேரிங்கிறாரு. கொஞ்சம் ஸ்லோவா போங்க அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி நீ கண்ணை மூடிக்க, படுத்துக்கோ நான் பாத்துக்கிறேன், ஹாஸ்பிட்டல் கிட்ட நாம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கார் வேகமா தான் போயிட்டு இருக்கு. அரை மயக்கத்துல இருக்க காவேரி, ஐயோ ஏங்க ஏங்க கொஞ்சம் மெதுவா போங்க, ஸ்லோ சுத்துது அப்படின்னு சொல்ல, காவேரி என்ன இப்படி இருக்க, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அவங்க தலை கீழே கவிழுது. அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு காவேரி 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 என்னாச்சு உனக்கு, காவேரி தைரியமா இரு காவேரி, ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வந்துட்டோம் காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க தலையை தாங்கி பிடிச்சுக்க, ஸ்லோவா போங்க ஸ்லோ ஸ்லோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சரி சரி அப்படிங்கிற விஜய் ஒரு கையால காரை ஓட்டிட்டு இன்னொரு கையால காவேரியை தலையை புடிச்சுக்கிறாரு. காரை நிறுத்திட்டு காவேரியை கையில தூக்கிக்கிட்டு சிஸ்டர் சிஸ்டர் அப்படின்னு கத்திக்கிட்டே காவேரி காவேரி அப்படின்னு கத்திக்கிட்டே தூக்கிட்டு வர ஒரு டாக்டரும் நர்ஸும் பக்கத்துல வர்றாங்க. என்னாச்சு என்ன என்னாச்சுன்னு கேட்க பேசிக்கிட்டே இருக்கும் போதே மயக்கம் வந்து விழுந்துட்டா டாக்டர், கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, சிஸ்டர் ஸ்ட்ரெச்சர் எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க டாக்டர். காவேரி காவேரின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஸ்ட்ரெச்சர்ல விஜய் காவேரியை படுக்க வைக்கிறாரு. டக்குன்னு ஸ்ட்ரெச்சர் ஐசியூக்குள்ள போயிட்டா கண்ணாடி வழியா விஜய் பாத்துட்டு இருக்காரு. செக் பண்ற டாக்டர் உள்ளர நர்ஸுங்கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்க வெளியே ரொம்பவே தவிப்பா நடந்துட்டு இருக்காரு விஜய். காவேரி அப்படியே வாடி போன கீரை செடி மாதிரி படுத்திருக்க அவங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு விடுறாங்க. டாக்டர் கதவு திறந்துட்டு வெளியே வர, டாக்டர் என்னாச்சுங்க டாக்டர், அவளுக்கு ஒன்னும் சீரியஸா எல்லாம் இல்ல அப்படின்னு விஜய் கேட்க டாக்டர் விஜய முறைக்கிறாங்க. என்னாச்சுங்க டாக்டர்னு கேட்க, ஏங்க சார் பிரெக்னண்டா இருக்கவங்கள நேரத்துக்கு சாப்பிட வைக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு டாக்டர் சொல்ல விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு. பிரெக்னண்டா அப்படின்னு விஜய் கேட்க, ஆமா அவங்க உங்க ஒய்ஃப் தானே அப்படின்னு கேட்க, டாக்டர் என்ன சொல்றீங்க டாக்டர், காவேரி பிரெக்னண்டா இருக்காளான்னு விஜய் கேக்குறாரு. என்னங்க சார் இந்த விஷயத்த அவங்க சொல்லவே இல்லையா? பிரெக்னன்சி டைம்ல நார்மலாவே தலை சுத்தல், வாமிட்டிங் இதெல்லாம் இருக்கும். இவங்க சாப்பிடாம வேற இருந்திருக்காங்க, அதான் மயங்கி விழுந்திருக்காங்க. ட்ரிப்ஸ் போட்டதும் நார்மல் ஆயிட்டாங்க. ஈவினிங் வரையிலும் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும், அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு டாக்டர் கொஞ்சம் கடுப்பாவே சொல்றாங்க. ஓகேங்க டாக்டர், இப்ப நான் உள்ள போய் பாக்கலாமான்னு கேட்க, போய் பாருங்கன்னு எரிச்சலா சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாங்க. உடனே விஜய் வேகமா கதவை திறந்துட்டு பாக்க காவேரி அப்படியே கண்ணை மூடி அமைதியா படுத்திருக்காங்க. ரொம்பவே சுய இரக்கத்தோட உள்ளர வர்றவரு ட்ரிப்ஸ பாத்துட்டு காவேரிய பாத்துட்டு காவேரி அப்படின்னு அவங்க கையத்தோட அவங்க டக்குன்னு எழுந்திருக்க போறாங்க. ஏய் ஏய் படுத்துக்கோ அப்படிங்கிற விஜய் காவேரிய படுக்க வச்சுட்டு அப்படியே பக்கத்துல உட்கார்றாரு. அவரோட முகம் உணர்ச்சி குவியல்கள் அப்படியே கசங்கி போயிருக்கு. காவேரி அவரை தவிப்பா பாத்துட்டு இருக்க விஜய் அழவே ஆரம்பிச்சிடுறாரு. அவரு தேம்பி தேம்பி அழ, நான் நல்லா தாங்க இருக்கேங்கிறாங்க காவேரி. அழாதீங்கன்னு சொல்ல அவங்க கைய தட்டி விட்டுட்டு அவர் அழுதுகிட்டே இருக்காரு. என்னங்க அப்படின்னு அவர் மேல மறுபடியும் கைய வைக்க கண்ணை தொடச்சிட்டு தலைய கலைச்சுக்கிட்டு, ஏண்டி என்கிட்ட சொல்லவே இல்ல, ஏண்டி என்கிட்ட மறைக்கிற விஷயமா இது? நம்ம லைஃப்ல எவ்வளவு பெரிய மொமெண்ட் இது, இப்படி சொல்லாம இருந்திருக்க அப்படிங்கிற விஜய் கண்ணை தொடச்சுக்கிட்டு, டாக்டர் இப்பதான் விஷயத்த சொன்னாங்க, நான் அப்பா ஆக போறேன், எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம், அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் நம்ம லைஃப்ல இருந்துடுமா? இப்படி ஒரு விஷயத்த ஏன் காவேரி என்கிட்ட இருந்து மறைச்ச, ஏண்டி என்கிட்ட சொல்லாம மறைச்ச அப்படின்னு அவர் ரொம்பவே அழ, விஜய் விஜய் விஜய்னு அவரோட கையை பிடிக்க அவர் அழுதுகிட்டே முகத்தை திருப்பிக்கிறாரு. இப்படி அவங்க விஜய்னு கூப்பிட, போடி அப்படின்னு சொல்ல ரெண்டு கையும் அவரு கை மேல வச்சு, இங்க பாருங்களேன், என்ன பாருங்களேன், நான் இத சொல்லலான்னு தாங்க உங்களுக்கு கால் பண்ணேன், இதுக்காக தான் உங்களை கோவிலுக்கு வர சொன்னேன் அப்படின்னு காவேரி சொல்ல விஜய் அப்படியே காவேரியவே பாக்குறாரு. நீ ஏதோ எமோஷனலா சொல்ல வந்தன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது, ஆனா இதுவா இருக்கும்னு எனக்கு சின்னதா கூட ஒரு ஸ்ட்ரைக் ஆகலையே அப்படின்னு விஜய் சொல்ல, எனக்கே நம்ப முடியாம தாங்க இருந்தது அப்படின்னு காவேரி சொல்ல, அழுததெல்லாம் போதும்னு கண்ணை அழுத்தி தொடச்சுக்கிட்டு, சரி அன்னைக்குதான் என்னால வர முடியல, அப்புறம் வந்து கேட்டேன்ல, அப்பவாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல விஜய் தவிப்பா கேட்க, நானும் சொல்லணும்னு தாங்க நினைச்சேன், ஆனா ஏற்கனவே வெண்ணிலா விஷயத்துல நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தீங்க, அப்போ நான் எப்படி? காவேரி சொல்ல தன்னையே நொந்துக்கிறாரு விஜய். அவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு ரொம்ப தடுமாற்றத்துல இருந்தீங்க, அந்த டைம்ல நான் எப்படிங்க இத சொல்லுவேன், எனக்கும் நிறைய குழப்பமா இருந்துச்சு. வெண்ணிலாவா நானான்னு நீங்க சுதந்திரமா முடிவெடுக்கணும்னு நினைச்சேன், அந்த முடிவெடுக்கிறப்போ நம்ம குழந்தை எதுலயும் உங்களை குழப்பிடக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிற காவேரி பரிதாபமா விஜய பார்க்க அவரோட பார்வை அப்படியே காவேரி முகத்திலேயே நிலைச்சிருக்கு. நாளைய ப்ரோமோவுல நீயா என்கிட்ட பாப்பா இருக்க விஷயத்த சொல்லியிருந்தா எப்படி சொல்லியிருப்ப அப்படின்னு விஜய் கேட்க, இப்பவான்னு காவேரி கேட்க.